செல்லிப்பையடம் இதற்காக முதலையான சந்திப்பெல்லாம் இருந்து மத்திய அரசினுடைய உள்துறை அமைச்சர் மான்முக திரு அம்ஷா அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசிவிட்டவர்கள் அரசியல் உங்களோட நகர்வு தேவைப்படும் போது

அதனை சீர்திருத்தம் சீர்திருத்தப்படுகின்ற பணியில் ஈடுபடுவார்கள் உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணமும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்வது அந்த வகையில் இப்பொழுது இருக்கின்ற திமுக அரசு அதில் சுணக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறது தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அரசியல் சூழ்நிலைகளை பற்றி மாண்பு அமைச்சர் திரு அமித்ஷாவிடம் விவாதித்து வந்திருக்கிறார் டெல்லி பயணம் எதற்காக இந்த மாதிரியான சந்திப்புலாம் இருந்து மத்திய அரசினுடைய உள்துறை அமைச்சர் மாண்பு திரு அமித்ஷா அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசிவிட்டு வருகிறது தேவைப்படும் போது

அதனை சீர்திருத்தம் சீர்திருத்தப்படுகின்ற பணியில் ஈடுபடுவார்கள் உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணமும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்வது அந்த வகையில் இப்பொழுது இருக்கின்ற திமுக அரசு அதில் சுணக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறது தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அரசியல் சூழ்நிலைகளை பற்றி மாண்பு அமைச்சர் திரு அமித்ஷாவிடம் விவாதித்து வந்திருக்கிறார்